எலக்டரல் பாலிடிக்ஸ் டேர்ம்ஸ்ல சொல்லணும்னா இந்த கட்சி களத்திற்குள் வருவும் பொழுதே டெபாசிட் வாங்கிட்டு தான் உள்ளே வருது. இந்த சிஏஏவோட இம்ப்ளிமெண்டேஷன் ரூல்ஸ் வந்த பிறகு எதிர்த்த முதல் குரல் எங்கிருந்து வந்தது? கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் உடனடியாக எதிர்குரல் எழுப்புகிறார். நேற்று இந்த ரூல்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன் சொல்லிய பிறகு பினராயி விஜயன் அவர்களுக்கு இருந்த தைரியம் ஏன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இல்லை? எந்த தகுதியில் அதிமுக சிஏஏ குறித்து பேசுகிறது? தமிழ்நாட்டு இஸ்லாமியர்களிடம் எடப்பாடி பழனிசாமி இதுவரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக செய்த காரியங்களுக்காக மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுள்ளாரா? ஊழல்களிலிருந்து பாஜக உங்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் இஸ்லாமியர்களை பலி கொடுக்க நீங்கள் தயங்க மாட்டீர்கள். அதுதானே உங்களோட கடந்த கால வரலாறு இருந்திருக்கின்றது. இதே திமுக வந்து குஜராத்ல கலவரம் நடக்கும் பொழுது இதே திமுக பாஜக கூட்டணியில் இல்லையா?
தமிழ் மண் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளர் jagadeeswaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
குடியுரிமை திருத்த சட்டம் அமலுக்கு வந்தது நேற்று மாலைக்கு வந்து அறிவிப்பு வெளியாகி இருக்கு. அந்த அறிவிப்பை விட அதிகமாக வந்து விமர்சனத்துக்கும் கேலிக்கும் உள்ளானது விஜய் அவர்களுடைய அந்த அறிக்கை. இந்த அமல்படுத்துனதை எப்படி பார்க்குறீங்க? அந்த அறிக்கை மீதான விமர்சனத்தையும் கேள்வியும் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, விமர்சிக்கிறவங்க யார் அப்படிங்கிறத அடிப்படையில் தான் அதை பார்க்கணுங்கிற நினைக்கிறேன். ரெண்டு தரப்பும் விமர்சிக்கிறாங்க. ஒண்ணு திமுகவை சார்ந்த நண்பர்களும் விமர்சிக்கிறாங்க, பாஜகவை சார்ந்தவர்களும் விமர்சிக்கிறாங்க. திமுகவை சார்ந்தவங்க விமர்சிக்கும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, பாஜகங்கிற பெயரை நீங்க பயன்படுத்த மாட்டீங்களா அப்படிங்கிற விமர்சனத்தை எழுப்புறாங்க. நமக்கு ரொம்ப எல்லாருக்குமே சிஏஏவை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறது யாரு? மத்திய அரசாங்கம். மத்திய அரசாங்கம் யாரு? பாஜக அரசாங்கம். என்ன இது பைடனா கொண்டு வர்றாரு, இல்ல சபாஸ் ஷரீஃபா கொண்டு வர்றாரு? நாங்க என்ன பைடன் அவர்களே பதவி விலகுன்னு சொல்றோமா, சபாஸ் ஷரீஃப் பதவி விலகுன்னு சொல்றோமா? இது என்ன முட்டாள்தனமான ஒரு கேள்வி இருக்குன்னு எனக்கு புரியல. இதை கொண்டு வருகின்ற பாஜகவை எதிர்க்கின்றோம் அப்படிங்கறதான இதோடைய பொருள். இது ஒரு பக்கம் இருந்தா, பாஜகவை சார்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, போன வரைக்கும் நீங்க எந்த விஷயத்துக்கும் நீங்க பெருசா எதிர்ப்பு தெரிவிக்கலையே, பாஜக ஒரு விஷயத்தை கொண்டு வந்தா மட்டும் எதிர்ப்பீங்களா அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை முன் வைக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய ஒரு பயம் வந்து விட்டது அப்படிங்கிறதை பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக அந்த பதட்டத்திலேயே அவங்க இருந்துகிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் உறுப்பினர் சேர்க்கையுடைய நம்பர்ஸ் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு வந்து பெரிய பயம் வந்துருச்சு. இத்தனை லட்சம் உறுப்பினர்கள்லாம் ஒரு கட்சியில டக்குன்னு இணைவாங்களா? இந்த மாதிரி வரலாற்று தமிழக வரலாற்றுல பார்த்தது இல்லையே. அப்போ 2026க்கு இவர் வரும் பொழுது எவ்வளவு வீரியத்தோட வருவார், நமக்கெல்லாம் இங்க என்ன பெரிய ஸ்பேஸ் இருக்கும், அது சின்ன கட்சியில இருந்து பெரிய கட்சி வரைக்கும் எல்லோருக்கும் மிகப்பெரிய பயத்தையும் பதட்டத்தையும் உண்டாக்கிய காரணத்தினால் அதன் வெளிப்பாடாக இனிமேல் நாங்க என்ன சொன்னாலும், நாங்க வந்து சொல்கின்ற விஷயங்கள் அது பெரிய விஷயமோ சின்ன விஷயமோ, அது ஊருக்குள்ள நடக்கிற சின்ன விஷயமோ இல்ல வந்து இந்த ஒட்டுமொத்த இந்தியாவையும் பாதிக்கக்கூடிய பெரிய விஷயமாக இருந்தாலும் இது மாதிரியான விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். அந்த விமர்சனங்களை நாங்கள் அந்த விமர்சனங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்து கொண்டுதான் இருப்போம். இது வந்து First என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, தலைவர் வந்து கட்சியை ஆரம்பிக்க மாட்டாருன்னு சொல்லி சொன்னாங்க. தலைவர் கட்சியை ஆரம்பித்தார். கட்சி ஆரம்பித்தது பாருங்க, நீங்க பெரிய மாநாடு போடாம நீங்க வந்து பெரிய சின்ன ரூம்குள்ள வச்சு நீங்க கட்சி ஆரம்பிக்கிறீங்க, நீங்க ஆன்லைன்ல கட்சி நடத்த போறீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அதற்கு பிறகு இல்லைங்க, ஆன்லைன் வந்து அன்றைய நோக்கம் என்பது கட்சி ஆரம்பித்து விட்டோம், தமிழக வெற்றி கழகம் எங்களுடைய பெயர் என்பதை எல்லாரிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு இந்த தொழில்நுட்பத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்துகிறோம் சொல்லி சொன்னோம். அதற்கு பிறகு நீங்க எதுக்கும் பெருசா அறிக்கை விட மாட்டீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அறிக்கை விட மாட்டோம்னு சொல்லி சொன்னாங்க. அறிக்கை விட்டோம். அறிக்கை விட்ட உடனே இந்த மாதிரி பதட்டத்துக்கு உள்ள போறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். சோ ஒவ்வொரு நேரமும் வந்து தொடர்ச்சியாக அடி வாங்கிட்டே இருக்கிறாங்க. மெம்பர்ஷிப் டிரைவ்ல வந்து இவ்வளவு பெரிய நம்பர்ஸ் வந்தோட அவங்களுக்கு பெரிய பயம் வந்து விட்டது. அதனால எல்லா பக்கங்களிலிருந்தும் எங்களுக்கு எதிர்ப்பு வரத்தான் செய்யும். அந்த எதிர்ப்பை மீறி இன்னைக்கு எவ்வளவு உறுப்பினர்கள் இங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். எவ்வளவு பேர் எங்களுக்கு ஆதரவு நீட்டிக் கொண்டுள்ளார்கள் என்பதை பார்க்கின்றோம். இதெல்லாம் நாங்கள் புறந்தள்ளிட்டு போயிட்டே இருப்போம்.
இல்லை, அந்த அறிக்கையில் வந்து இரண்டு அரசியல் கட்சிகள் மட்டும் தான் விமர்சனம் பண்ணுறாங்கங்கிற ஒரு கருத்தை நீங்கள் பதிவு பண்ணுறீங்க. ஆனால் அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருந்த விவகாரங்கள் தெளிவாக இல்லைங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல. ஒன்றிய அரசு அப்படிங்கிறத பாஜக கண்டனம் தெரிவிக்கலங்கிறத தாண்டி தமிழ்நாட்டுக்குள்ளே அமல்படுத்தாட்டி அமல்படுத்த மாட்டோம்னு ஆட்சியாளர்கள் உறுதிமொழி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இருக்குது. அதிமுக தீர்மானம் கொண்டு வந்தாங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு. லோக்சபாவில் அவங்க ஓட்டு போட்டாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வர மாட்டோம் தீர்மானம் போடும்போது அதிமுக ஆட்சியில் வந்துச்சு. திமுக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு அப்படிங்கும்போது ஏற்கனவே உறுதிமொழி கொடுத்துட்டாங்களே, இதில் மூன்றாவதாக திருப்பி நீங்கள் அந்த கேள்விக்கான இடம் இல்லை. அடுத்தபடியாக தமிழ்நாட்டுக்குள்ளே நடைமுறைப்படுத்தலை அப்படின்னு இதை சுருக்கி பார்க்குறது சரியாங்கிற இன்னொரு ஒரு கேள்வியும் எழுது இல்லை.
இல்லைங்க, ஒண்ணு, இந்த சிஏஏவோட இம்ப்ளிமெண்டேஷன் ரூல்ஸ் வந்த பிறகு எதிர்த்த முதல் குரல் எங்கிருந்து வந்தது? கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் உடனடியாக எதிர்குரல் எழுப்புகிறார். எங்களுடைய மாநிலத்தில் இதை நாங்கள் அமுல்படுத்த விட மாட்டோம், இஸ்லாமிய குடிமக்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றும் இந்த சிஏஏ சட்டத்தை நாங்கள் வலுவாக எதிர்க்கிறோம், நாங்கள் அமுல்படுத்த விட மாட்டோம். இந்த குரல் திமுக கிட்ட இருந்தோ அதிமுக கிட்ட இருந்தோ இல்ல காங்கிரஸ் இருந்தோ, நான் சொல்ற தமிழக பிரிவு காங்கிரஸ் இருந்தோ இல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற ஏனைய சில கட்சிகள் இருந்தோ வந்ததா? இது வரைக்கும் வந்ததா? தமிழக வெற்றி கழகத்தை தவிர வேறு யாராவது ஒருவர் நீங்க சொல்லுங்க, நாங்க செஞ்சிருக்கோம். இன்னொன்னு நீங்க அதிமுக சொன்னீங்க, இதே அதிமுக மாநிலங்களவையில சிஏஏ என்ன ஆதரிச்சு ஓட்டு போட்டாங்களா, எதிர்த்து ஓட்டு போட்டாங்களா? இந்த சிஏஏ ஆதரித்தது யார்? நீங்க அன்னைக்கு வந்து சிஏஏ மாநிலங்களவையில் இது வந்து நிறைவேறுவதற்கு யார் முக்கிய காரணம்? தமிழ்நாட்டிலிருந்து அதிமுக முக்கியமான காரணம். அவர்கள் என்ன இரட்டை வேடம் போடுகிறார்களா? திமுக வந்து தீர்மானம் போட்டாங்க, ஓகே, சட்டமன்றத்துல தீர்மானம், சட்டமன்ற தீர்மானம் போட்டாங்க. நீங்க போன மாசம் கூட ஸ்டாலின் அவர்கள் பேசினார்களா சொல்லி சொல்றீங்க இல்லையா? நேற்று இந்த ரூல்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன்னு சொல்லிய பிறகு பினராயி விஜயன் அவர்களுக்கு இருந்த தைரியம் ஏன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இல்லை? ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இல்லை? ஏன் மற்றவர்களுக்கு இல்லை என்பதுதான் கேள்வி. கண்டிப்பா அண்ணாமலை அவர்கள் பேச போறது கிடையாது.
குறுக்கீடுக்கு மன்னிக்கணும்.
ஏன்னா இது வந்து பாஜக
நேற்று இந்த அறிவிப்பு வெளியான பிறகு திமுக தரப்புலேருந்தும் எதிர்ப்பு குரல்கள் கண்டனங்கள் வர ஆரம்பிச்சிச்சு. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அதிமுக தரப்புலேருந்து பாஜக வரலாற்று பிழையை செய்து நேற்று வந்து அவர் வந்து பதிவு பண்ணியிருந்தார். திமுகவும் அதிமுகவும் அவங்களுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இது வரைக்கும் சொல்லிருக்காங்களா? இப்ப நீங்க நாங்க முன்னாடி எதிர்த்திருக்கோம், நாங்க ஓகே எதிர்த்திருக்கோம், தீர்மானம் எல்லாம் போட்டு சட்டமன்றத்தில் தீர்மானம் எல்லாம் போட்டீங்க, ஓகே.
இத நேற்று இந்த ரூல்ஸ் இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சுன்னு சொன்ன பிறகு உங்களுடைய எதிர்நிலைப்பாடு என்னங்கிறத கேள்வி. அதிமுகவிற்கு பேசுவதற்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்கின்றேன். நீங்க சிஏஏவை என்னைக்கோ உள்ள வரவிடாம பண்ணிருக்கலாம். நீங்க வந்து 2019க்கு முன்னாடி தோற்கடிக்கப்பட்டதற்கும் 2019 ஆட்சி அமைந்த பிறகு இது வருவதற்கும் மிக முக்கியமான காரணம் அதிமுக தானே. YSRCP ஆதரிச்சாங்க, டிடிபி ஆதரிச்சாங்க. நீங்க YSRCP எல்லாத்தையும் ஆதரிச்சுட்டே இருந்தாரு, இன்னைக்கு அவரை தூக்கி எறிஞ்சிட்டாங்க பாஜக. டிடிபி ஆதரிச்சாங்க, பிஜேடி ஆதரிச்சாங்க. இவங்க எல்லாம் பாஜகவுடன் கூட்டணியில் இல்லாதவர்கள் ஆதரித்தார்கள். அதே மாதிரி தானே அதிமுக ஆதரிச்சாங்க. அந்த ஆதரிச்ச நிலையில தானே இன்னைக்கு வந்திருக்கு. சிஏ இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது யார்? அதிமுக தானே. அதற்கு மன்னிப்பு கேட்டார் நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள். வரலாற்று பிழை செய்தோம், வரலாற்று பிழை செய்ய தூண்டியது யார் அல்லது வரலாற்று பிழைக்கு துணை போனது யாருன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு மிக முக்கியமாக அதிமுக இருந்திருக்காங்களே. எந்த தகுதியில் அதிமுக சிஏ குறித்து பேசுகிறது? அதுதான் என்னோட கேள்வி. இப்ப ராம்நாட்ல வந்து ராமநாதபுரத்துல போய் பேசுவாங்களே இதெல்லாம்.
இன்னைக்கு அதிமுக அவங்களோட நிலைப்பாடுல மாற்றிருக்காங்க. அவங்க வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. அழுத்தத்தின் பேரால நாங்கள் வந்து அதை ஆதரிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டேன்னு எடப்பாடி சொன்னார். இன்னைக்கு அவங்க நிலைப்பாடு மாறி இருக்கல. இன்னைய நிலைப்பாடுகள் நம்ம பார்க்கணுமா, இல்லை கடந்த காலங்களில் செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறத மட்டும் நம்ம கருத்தில் வச்சுக்கிட்டு செயல்பற்ற முடியுமா?
இன்னைக்கு ஏங்க நிலைப்பாடு மாறுது? 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு எங்களுக்கு சிறுபான்மை வாக்குகள் வேணும். எங்களுக்கு சிறுபான்மை வாக்குகள் நிச்சயமாக வேணும். அது என் மாசா வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு போயிட்டு இருக்கு. அந்த வாக்குகள் எங்களுக்கு வேண்டும். எங்களுக்கு வந்து பாஜகவோட கூட்டணி வைத்த காரணத்தினால் அந்த வாக்குகள் எங்களை விட்டு போயிருச்சு. நான் அதனால சிறுபான்மை காவலன்னு சொல்லுவேன். நான் வந்து எம்ஜிஆர் சிறுபான்மையினருக்கு என்ன பண்ணாருன்னு சொல்லுவேன், ஜெயலலிதா அவர்கள் சிறுபான்மையினருக்கு என்ன பண்ணாங்கன்னு சொல்லுவேன். ஆனா நாங்க என்ன பண்ணோம், நாங்க சிஏல என்ன பண்ணோம், நாங்க முத்தலாக்ல என்ன பண்ணோம், நாங்க ஒவ்வொரு இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்கள் வரும்போது நாங்கள் என்ன பண்ணோம்? அதற்காக நான் என்ன கேட்கிறேன், நீங்க வரலாற்று பழி சொல்றீங்களா? இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து நாங்க வெளியே வந்துட்டோம், வெளியே வந்துட்டோம், நிர்பந்தம் இருக்குன்னு சொன்னார்ல. தமிழ்நாட்டு இஸ்லாமியர்களிடம் எடப்பாடி பழனிசாமி இதுவரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக செய்த காரியங்களுக்காக மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுள்ளாரா? நான் ஏன் கேட்கிறேன்னா, இதே அதிமுக நாளைக்கு ஒரு தேவைப்பட்டார் போஸ்ட்போல் அலையன்ஸ்ல இந்த பாஜக கூட்டணிக்கு போக மாட்டான்னு என்ன நிச்சயம்? இன்னைக்கு 100 தடவை சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது இல்லையா? 100 தடவை சொல்லிட்டாரு, நாங்க பாஜக விட்டு வந்துட்டோம், நாங்க பாஜக விட்டு வந்துட்டோம், நாங்க பாஜக. ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் திரும்ப திரும்ப ஏற்படுகிறது? மக்களுக்கு உண்மையில் நம்பிக்கை இல்ல. நீங்க பாஜகவிற்காக நீங்க செய்த ஊழல்களை உங்களை மறைப்பதற்காக ஊழல்களிலிருந்து பாஜக உங்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் இஸ்லாமியர்களை பலி கொடுக்க நீங்கள் தயங்க மாட்டீர்கள். அதுதானே உங்களோட கடந்த கால வரலாறு இருந்திருக்கின்றது. இதே திமுக வந்து குஜராத்ல கலவரம் நடக்கும் பொழுது இதே திமுக பாஜக கூட்டணியில் இல்லையா? அதெல்லாம் பத்தி பெருசா கண்டுக்காம இவங்க கூட்டணி தொடரலையா? மோடியை புகழ்ந்து கலைஞர் இவங்க? அதனாலதானே கேட்கிறோம் நம்ம. நீங்க ஒரு சட்டத்தை நீங்கள் எதிர்க்கிறீர்கள், நீங்க தீர்மானம் போட்டீங்க, ஓகே. பினராயி விஜயனுக்கு ஒரு தைரியம் வருகிறது இல்ல, உடனடியா வரிய வர்றாருல, வந்து சொல்றாருல, நீங்கள் இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றும் சிஏவை நாங்கள் எதிர்க்கிறோம்னு. ஏன் முதலமைச்சர் சொல்லவில்லை?
நீங்க எந்த மாதிரி அதுல கண்டன குரல்கள் அவருடைய தொண்டர்கள் இருந்து வருகிறதுன்னு கேட்டீங்கன்னா அந்த தொண்டர்களோட கணக்கு தான் எடுத்துக்க போறோம்னு சொல்லிங்கன்னா நம்ம இந்த விவாதம் நடத்த வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ப ஏன் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரிடமிருந்து நீங்கள் அறிக்கை எதிர்பார்க்கிறீர்கள்? அதுதான் கட்சியோட கருத்து. நீங்க ஆதரவாளர்கள் சொல்ற கருத்து எங்களுக்கு முக்கியம் இல்லைங்க. கட்சியோட தலைவர் என்னங்க சொல்றான்னு கேக்குறீங்களா? எங்க கட்சி தலைவர் சொல்லிட்டாரு, திமுக தலைவர் எப்ப சொல்லுவார்?
இல்லை, கடந்த காலங்களில் அவங்க செஞ்சதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கணும், இல்லை அவங்களுடைய கடந்த கால செயல்பாடுகளை அளவுகோலாக வைக்கிறோம் அப்படின்னா இது வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவராக இருக்கிற விஜய்க்கும் பொருந்தும். 2011 அதிமுக ஆட்சிக்காக பிரச்சாரம் மேற்கொண்டது விஜய் அவர்கள் தான். நீங்கள் சொன்ன குஜராத் கலவரத்துக்கு பிறகு மோடியை சந்தித்து 2014 ஆதரவு தெரிவித்ததும் விஜய் அவர்கள் தான். அண்ணா ஹசாரே டெல்லி சென்று பார்த்தது விஜய் அவர்கள் தான். இதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்பாரா? அப்போ அந்த ஒரு பார்வையை அவங்க திருப்பி வைப்பாங்கல்ல. அளவுகோல் கடந்த காலங்களில் இருக்கிறது நிலைப்பாடு மாறலாம் இல்லையா?
இல்லைங்க, ஒரு விஷயம், ஒரு நடிகராக அவர் இருந்ததற்கும் இந்த அரசியல் கட்சி தலைவராக இருந்ததற்குமான வேறுபாடு இருக்கின்றது. அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சிக்கான ஒரு வரலாறு என்று ஒன்று இருக்கிறது. பிறந்ததிலிருந்து கட்சியாக நீங்க வந்து திமுக இருந்து விலக்கி வந்ததிலிருந்து எம்ஜிஆர் அவர்கள் அந்த கட்சியை துவக்கி நடத்திட்டு வர்றாரு. அவர் என்ன நல்லது செஞ்சாரு, என்ன மக்களுக்கு செய்தார் அப்படிங்கிறத மதிப்பீடு தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நடிகராக இன்னும் பல்வேறு சமயங்களில் பல தருணங்களில் இப்ப அவர் ராகுல் காந்தியை மீட் பண்ணிருக்காரு. நீங்க இப்ப மோடியை மீட் பண்ணான்னு சொல்லும்போது ராகுல் காந்தியை மீட் பண்ணாம தவிர்த்துட்டு போறீங்க. அதுல ஒரு நோக்கம் இருக்குது. சோ எல்லோரையும் மீட் பண்ணிருப்பாங்க.
பாஜகவை விமர்சிக்கும் போது 2002 குஜராத் கலவரத்தை குறிப்பிடும் போது அதுக்கு பிறகுதான் இவர் சந்திச்சாருங்கிறத கோடிட்டு காட்ட வேண்டிய இடத்துல தான் இருக்கணும் ஒழிஞ்சு அதில் தவிர்த்ததில் உள்நோக்கம் கிடையாது.
இல்லைங்க, நான் தான் சொல்றேன், இது எல்லா கட்சி தலைவர்களையும் பல நேரங்கள் எல்லாம் சந்திச்சிருப்பாங்க. அண்ணாக சாரை சந்திச்சதுல என்ன தவறுன்னு கேக்குறேன். அண்ணாக எனக்கு இன்னைக்கு வரைக்கும் அண்ணாக சாரை வந்து இன்னைக்கு எப்படி இருக்காரோ, அண்ணாக சாரை இல்ல, அண்ணாக சார் அன்னைக்கு செய்த போராட்டத்தினால் ஊழல் எதிர்ப்பாளர்கள் எவ்வளவு பேர் வந்தாங்க. இன்னைக்கு நீ அறப்போர் இயக்கம் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னா அன்னைக்கு அண்ணாகசாரே அந்த தூய விதையின் மூலியமாக வந்தவர்கள் எவ்வளவு பேர் இன்னைக்கு வரைக்கும் ஸ்ட்ராங்கா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுதான் நான் முக்கியம் பார்க்கிறேன். அண்ணாகசாரை வந்து அன்னைக்கு வேற ஒரு கட்சிக்காக செய்தார், இதை வந்து ஒரு உள்நோக்கத்தில் செய்தார், அதெல்லாம் முக்கியம் இல்ல. எல்லோருமே ஒவ்வொரு தருணத்தில் மாறுவாங்க, மாறாம இருப்பாங்க, அதெல்லாம் வேற விஷயம். அவர் போட்ட விதையினால் இன்று பல பேர் வந்து உருவாயிருக்காங்களா, அதனால இன்னைக்கு வந்து அவர் எடுத்த ஒரு முன்னெடுப்பு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, அதுதான் முக்கியம் நான் பார்க்கிறேன். அந்த வகையில நீங்க பல கட்சி தலைவர்களையும் பல பேர் வந்து நடிகர்களாக இருக்கும் சந்தித்திருப்பார்கள். நீங்க அதெல்லாம் வந்து வேறு விஷயம். இப்ப நீங்க ஒண்ணும் இல்ல, ரஜினிகாந்த் அவர்கள் நடிகராக இருந்து மோடியை சந்திக்கிறார், திமுக தலைவருடைய விழாவிற்கும் போகிறார், கலைஞருடைய இதையும் போய் திறந்து வைக்கிறாரு, எல்லாவற்றையும் தொடர்ச்சியா பார்த்து கொண்டு தான் இருப்போம். நடிகராக இருக்கும் பொழுது வெவ்வேறு விஷயங்கள் செய்திருப்பார்கள், அதனுடைய நம்ம என்ன காரணத்துக்காக செய்தார்கள் என்று கூட நமக்கு தெரியாது. ஒரு அரசியல் கட்சி தலைவராக இந்த மாதிரி வெவ்வேறு நிலை இரட்டை நிலைப்பாடுகள் எடுக்கிறோமா என்பதுதான் முக்கியம். அந்த மாதிரி நாங்க இன்னைக்கு சிஏ வந்து எதிர்க்கின்றோம், நாளைக்கு ஒரு ஆட்சிக்கு வரும்பொழுது நாங்கள் ஆதரிக்கிறோம்னு சொன்னா அது நாளை சொல்ற இரட்டை நிலைப்பாடாக இருக்குமே தவிர, ஒரு அரசியல் கட்சியாக எங்களை மதிப்பிடுங்கள், நாங்கள் செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டுங்கள், நாங்கள் சரி செய்து கொள்கிறோம். ஆனால் நீங்க ஒரு அரசியல் கட்சியாக இருந்து கொண்டு அதிமுக செய்கின்ற இரட்டை நிலைப்பாடுகளை நீங்கள் எப்படி நியாயப்படுத்த முடியும், அல்ல திமுக செய்கின்ற இரட்டை நிலைப்பாடுகளை எப்படி நியாயப்படுத்த முடியும் நான் கேட்கிறேன்.
சரி, அடுத்தபடியாக அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்க அந்த முக்கியமான விஷயம் ஏற்கனவே கேட்கப்பட்டதா, தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வர மாட்டோம் அப்படிங்கிறத உறுதிமொழி கொடுத்தா போதுங்கிறாங்க, ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கு. அதையும் தாண்டி ஒரு மாநில அரசுக்கு இதில் அதிகாரம் இருக்கா குடியுரிமை தொடர்பான விவகாரங்கள்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. கேரளாவில் தீர்மானம் போட்டிருக்காங்க, பினராயி விஜயன் சொல்லியிருக்காரு, நாளைக்கு முதலமைச்சர் சொன்னாலும் மாநில அரசு கையில் இல்லை, இது ஒன்றிய அரசு கையில் தான் இருக்குங்கும் போது எதிர்ப்பு அப்படிங்கிறது ஒன்றிய அரசை நோக்கி இருக்கணுமா, இல்லை மாநில அரசை நோக்கி உறுதிமொழியாக அதை வந்து சுருக்கிற போகிறோமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லைங்க, நீங்க சட்டமாக வந்தது, சட்டமாக கொண்டு வந்தது, கொண்டு வர முயற்சிப்பது, அப்போ வந்து யார் கொண்டு வராங்கன்னா யூனியன் கவர்மெண்ட் கொண்டு வர முயற்சி பண்றாங்க. அதை எதிர்ப்பது, அதை வந்து இங்க விடமாட்டோம் தீர்மானம் போடுறது வேற. இன்னைக்கு நடைமுறைக்கு இதை கொண்டு வாங்க, அமல்படுத்துங்க. நீங்க ஆன்லைன்ல போயிட்டு இந்த மாதிரி பெர்சிக்யூட்டட் ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ் யாரெல்லாம் இருக்கிற, மத பாகுபாட்டோடு யாரெல்லாம் இருக்கிறீர்களோ நீங்கள் எல்லாம் இதில் விண்ணப்பித்து நீங்கள் குடியுரிமையை வாங்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இம்ப்ளிமெண்டிங் ஏஜென்சியா யார் இருக்கான்னு கேட்டீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நீங்க ஜோனல் ஆபீசர்ஸ், நோடல் ஆபீசர்ஸா இங்க டிஸ்ட்ரிக்ட் லெவல் கமிட்டிஸ் இருக்கு. இங்க ஸ்டேட்ல தான் அது நடக்க போகுது. நீங்க இது எங்க உட்கார்ந்து பண்ண போறான்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல உட்கார்ந்து பண்ண போறாங்க. நீங்க டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸுக்குள்ள போறீங்கன்னா இது எந்த அளவுக்கு இது தடுக்க முடியும் அப்படிங்கிறத அகைன் மாநில அரசாங்கம் தான் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதை வந்து ஒரு கலெக்டர் தலைமையில நடக்க போகுது, இல்ல அதுக்கான ஆபீசர்ஸ் வந்து மத்தியில இருந்து வரப்போறாங்க, மாநிலத்திலிருந்து வரப்போறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் தடுக்க வேண்டிய இடத்துலையும் ஒரு அரசாங்கமாக நிச்சயமாக செயல்பட வேண்டிய இடத்துல இருக்கிறது. இப்படி கேரளால எப்படி பண்ண போறாங்களோ நம்ம அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க அந்த உறுதிப்பாட்டை கூட நீங்க கொண்டு வரல சொல்லலைங்கிறதா இங்க பிரச்சனை. நீங்க அதை தடுக்க முடியும் அப்படிங்கிற உறுதிப்பாட்டை இப்ப அப்ப நீங்க தீர்மானம் எந்த அடிப்படையில போட்டீங்க? தீர்மானத்துல போடும் பொழுதே வந்து இது யூனியன் லிஸ்ட்ல இருக்கு, சிட்டிசன்ஷிப்ங்கிறது யூனியன் லிஸ்ட்ல இருக்கு, அது நம்ம தீர்மானம் போட்டா கூட நம்ம தடுக்க முடியாது. இப்ப ஃபார்முலாஸ் வந்துச்சு, ஃபார்முலாஸ்க்கு நம்ம தீர்மானம் போட்டோம். நீங்க ஒரு சமயத்துல அந்த ஃபார்முலாஸை மத்திய அரசாங்கமே நீக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். ஒவ்வொரு விஷயத்திற்கும் நமக்கு பிடிக்காத விஷயங்களுக்கு, தமிழ்நாட்டிற்கு ஒத்து வராத விஷயங்களுக்கு நம்ம தீர்மானம் போட்டு நம்மளோட எதிர்ப்பை பதிய வைத்துக் கொண்டே இருக்கிறோம். அது இப்ப இம்ப்ளிமெண்டிங் ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னா அந்த இம்ப்ளிமெண்டிங் ஸ்டேஜ் ஸ்டேட் லெவல்ல இருக்கு. அந்த ஸ்டேட் லெவல்ல இருக்கிறவங்க தானே தடுக்க முடியும். அதான் நம்ம கேட்கின்றோம். அதுல நீங்க உறுதியா நில்லுங்க. டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ்குள்ள நீங்க அதை எந்த அளவுக்கு தடுக்க முடியுங்கிறத தாண்டி உங்களுடைய நிலைப்பாடு உறுதியாக இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறதா முதல் கேள்வியாக இருக்கிறது.
இன்னொரு விஷயம் இந்த விவகாரத்தில் பார்க்கணும் அப்படின்னா, தமிழ்நாட்டுக்குள்ள பெரும்பாலும் இந்த சட்டத்தினால பாதிப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அதையும் தாண்டி நம்ம முக்கியமாக வைக்க வேண்டிய கோரிக்கையாக என்ன இருக்குது அப்படின்னா, இலங்கையிலேருந்து வந்து அகதிகளுக்கு குடியுரிமை கொடுக்கப்படுறது அல்லது அவங்களுக்கு இரட்டை குடியுரிமை அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஏற்கனவே வந்து அதை திமுக அதிமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க. அது தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்துடைய நிலைப்பாடு என்ன, அதையும் கொஞ்சம் தெளிவுபடுத்தியிருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருக்கும் அந்த அறிக்கையில் அப்படிங்கிறது ஒரு கோரிக்கையாக இருக்குது. ஏன்னா சிஏஏ வந்த பொழுது இலங்கை தமிழர்கள் வந்து அதில் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்கிற ஒரு குரல் மேலோங்கப்பட்டுச்சு. அப்படிங்கும்போது அதை சார்ந்து என்ன ஒரு நிலப்பாடு எடுக்கிறாங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
இல்ல, நீங்க முதல்ல நீங்க சொல்லும் பொழுது தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இது வந்து ஸ்டெப் 1 தான் நம்ம பாக்குறோம். இது ஃபைனலா எங்க கொண்டு போய் முடிய போகுது அப்படிங்கிறது தெரியும். இது என்ஆர்சில தான் போய் முடியும். என்ஆர்சில முடியும் பொழுது இங்க இப்போ இஸ்லாமியர்கள் இங்க பெரிய ப்ரூஃப்ஸ் இல்லாத இஸ்லாமியர்களோட நிலைமை என்னவாகும் அப்படிங்கிற கேள்வி ஒன்று இருக்கிறது. அடுத்ததாக இது ஒட்டுமொத்தமாக இந்த சிஏஏ சட்டத்தை எதிர்க்கிறோமா என்றால் ஆம், நாம் எதிர்க்கின்றோம். நீங்க வந்து ரிலிஜியஸ் மைனாரிட்டிஸ் சொல்லிட்டு நீங்க வந்து இந்த மூன்று நாடுகளில் இருப்பவர்கள் மட்டும்தான் உள்ள வரலாம்னு சொல்லி சொல்றீங்க. நம்மளுடைய கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க அதுலயே நீங்க பாகிஸ்தான்ல வந்து அது முஸ்லீம் மெஜாரிட்டி ஸ்டேட் தானே, அதனால என்ன அதுல இருந்து எப்படி ஒரு முஸ்லீம் பாதிக்கப்படுவான்னு கேட்டீங்கன்னா, நம்ம பாக்குறோம் வரலாற்றுல பார்க்கும்போது ஷியா முஸ்லிம்ஸ் பாதிக்கப்படுறாங்க, அகமதியாஸ் பாதிக்கப்படுறாங்க, பங்களாதேஷ்ல ரோஹிங்கியாஸோடைய நிலைமை என்னங்கிறத நம்ம கண்கூட பார்த்தோம், எவ்வளவு கொடுமைகளை அவங்க அனுபவித்தார்கள்ங்கிறத பார்த்தோம். ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் வந்து இங்க தமிழ்நாட்டை கூட தங்கி இருக்கிறவங்களாம் எனக்கு தெரியும், நீங்க வந்து அகதிகளாக தங்கி இருப்பவர்கள், அவர்களுக்கு சில செயற்பாட்டாளர்கள் அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். அந்த அளவிற்கு மிக மோசமாக அவர்கள் நடத்தப்படுகிறார்கள். அப்படிங்கிற காரணத்தினாலதான் நீங்க அசாம் அக்கார்ட்ல கூட என்ன இருந்துச்சு, அசாம் அக்கார்ட்ல கூட ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ் நம்ம வந்து அந்த ரிலீஜன்ங்கிற வார்த்தையை கொண்டு வரல, எல்லாரும் உள்ள வாங்க, உள்ள வரதுக்கான என்ன ரூல்ஸ்ங்கிறதான் பண்ணோம். இதை இந்த அரசாங்கம் மட்டும்தான் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் பார்த்தோம். அடுத்ததாக நீங்கள் கேட்ட மாதிரி மிக முக்கியமாக இது அப்படி சரி ஓகே உன் பேச்சுக்கே வர்றேன், நீ வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவனாக இருக்கிற, அப்ப நீங்க அட்லீஸ்ட் வந்து இலங்கையில இருக்கின்ற உங்களுடைய சார்பாக நீங்க பேசக்கூடிய இந்து மக்களையாவது உள்ள விடுங்கப்பான்னு சொல்லி சொன்னா இல்ல அதுவும் எங்களுக்கு முடியாது. இப்ப இது என்ன அர்த்தம்? இது வந்து பாஜக என்பது நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சியாக செயல்படுகிறது, தமிழர்களுக்கு எதிரான சக்தியாக செயல்படுகிறது அப்படிங்கிறதா இதுல சொல்ற விஷயம். நீங்க ஒட்டுமொத்தமாக நீங்க சிஏஏவை இம்ப்ளிமெண்ட் பண்ணாதீங்கன்னு சொல்வதன் மூலியமாக உங்களுக்கு சொல்வது இந்த சிஏஏவை ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பு சொல்லப்போனா அறிக்கையை சொல்ல விஷயம் தானே, அதுல வந்து நாங்க அடிக்கோட்டு காமிச்சிருந்தோம். இந்த மத பிளவுபாடு, பிளவுபடுத்தப்பட்ட அரசியலை நாங்கள் எதிர்க்கின்றோம். அதே வார்த்தைகளை தான் தலைவர் மறுபடியும் பயன்படுத்திருக்கார். இந்த மத பிளவுபாடு செய்யாதீர்கள், இந்த மொழி ரீதியான பிளவுபாடுகளை செய்யாதீர்கள், இந்த மாதிரியான பிளவுபாடுகள் நீங்க வந்து சொல்லப்போனா பிறப்பிடத்தின் பிளவுபாடுகள் கூட செய்யல சொல்லாதீர்கள் எங்களோட உறுதிமொழியில இருக்கு. பிறந்த இடத்தை வைத்து ஒருத்தர் டிஸ்கிரிமினேட் பண்ணாத, நீ வந்து இது யார் செய்யறாங்க அப்படிங்கிறது தெரியும். அதை கூட நாங்க சொல்வதன் மூலியமாக இந்த சிஏஏ ஒட்டுமொத்தமாக நாங்கள் எதிர்க்கிறோம் என்ற புரிதல் அதுல இருந்தே வந்துருச்சு. இது இன்னும் வெளிப்படையாக இந்த சிஏஏ இம்ப்ளிமெண்டேஷன் நாங்கள் வந்து எதிர்க்கின்றோம். இது வந்து அவங்க கொண்டு வந்துட்டாங்க, ஆனா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய இடத்தில், செயல்படுத்தக்கூடிய இடத்தில் இருக்கிற மாநில அரசாங்கம் அதை வந்து நீங்க நிச்சயமாக உள்ளே வரவிடக்கூடாது என்ற செய்தியை நாங்கள் சேர்த்து சொல்கிறோம்.
இன்னொரு விஷயம் நீங்கள் பேசும்போது குறிப்பிட்டீங்க, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் உறுப்பினர் சேர்க்கையில் உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதனால ஒரு பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு ஒரு பயம் ஏற்படுது அப்படின்னு. அண்மையில் ஒரு செய்தி ஊடகத்தில் ஒரு செய்தி வருது, கொங்கு பகுதியைச் சேர்ந்த விஜய் மக்கள் இயக்க நிர்வாகியாக இருந்த ஒரு பெண்மணி, கட்சிக்காக நான் அவ்வளோ இயக்கத்துக்காக அவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், ஆனால் திடீர்னு வேறு யாருக்கெல்லாம் பதவி கொடுக்குறாங்க, மற்ற அரசியல் கட்சிகள் நடப்பது போலவே இங்கேயும் நடக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை பதிவு பண்ணியிருந்தாங்க. இன்னொன்று, மக்களுக்கு இலவசமாக வீடுகள் கட்டி கொடுக்க இதில் வந்து அதுலேயும் சரியாக இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்குது. வீட்டை விட அதுக்கு விளம்பரம் செய்யப்பட்ட தொகை அதிகம் அப்படிங்கிற மாதிரியான செய்தியெல்லாம் பார்க்க முடியுது. எதனால் இந்த பிரச்சனை? அரசியல் கட்சியை ஆரம்பிக்கும் போதே இந்த பிரச்சனைகள் எழுதுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
முதல்ல உறுப்பினர் சேர்க்கை பத்தி சொல்லிடுறேன். நீங்க உறுப்பினர் சேர்க்கையுடைய நம்பர்ஸ் வந்து நீங்க பார்த்துட்டே இருப்பீங்க. நீங்க ஒரு செய்தியை யோசிச்சு பாருங்களேன். தமிழ்நாட்டுடைய வாக்காளர்கள் என்பவர்கள் 6 கோடி 20 லட்சம் பேர் இருக்காங்க.
நீங்க எங்களுடைய உறுப்பினர்கள் எண் அப்படின்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட செய்திகள் வருது 50 லட்சம் வரைக்கும் வருகிறது. நீங்க வந்து which is கிட்டத்தட்ட ஒரு 1/6 நீங்க வந்து வாக்காளர்கள் உறுப்பினர்களாக மாறிவிட்டார்கள். ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தில் தமிழ்நாடு வாக்காளர் பட்டியல் இருப்பவங்க மட்டும்தான் சேர முடியும். நான் ரொம்ப தெளிவா சொல்றேன், 18 வயசுக்கு மேல இருக்கிறவங்க கிடையாது. தமிழ்நாடு வாக்காளர் பட்டியல் 50 வயசு கூட இருக்கலாம். வாக்காளர் பட்டியல் இது வரைக்கும் நான் பேரே சேர்க்கலங்க, ஃபார் சம் ரீசன்ஸ் என்னுடைய கார்டு டெலிட் ஆயிடுச்சு, ஓட்டர் லிஸ்ட்ல என்னோட பேரே இல்லைன்னா அவர் சேரவே முடியாது. சோ இந்த 6 கோடி 20 லட்சத்து பேர்ல ஒரு 50 லட்சம் பேர் உறுப்பினர்கள் ஆயிட்டாங்கன்னா, எலக்டோரல் பாலிடிக்ஸ் டேர்ம்ஸ்ல சொல்லணும்னா இந்த கட்சி களத்திற்குள் வருவும் பொழுதே டெபாசிட் வாங்கிட்டு தான் உள்ளே வருது. நீங்க வந்து நாங்க டெபாசிட் வேண்டாம்னு சொல்ல போனா அந்த 6 கோடி 20 லட்சம் மக்களும் ஓட்டு போட போறது கிடையாது. அதுல எப்படி ஒரு 70% 77% ஓட்டு போடுவாங்க. சோ இந்த மாதிரி வரும் பொழுது எந்த ஒரு கட்சிக்கும் மிகப்பெரிய பயத்தையும் பதட்டத்தையும் கொடுக்கத்தான் செய்யும். அதுதான் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய சிக்கலாக அவர்களுக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. இரண்டாவதாக நீங்க நாமக்கல்ல ஒரு பெண்மணி பேசுறாங்க. இன்னைக்கு கட்சியில என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா, முழுக்க முழுக்க கட்டமைப்புக்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க வந்து எங்களுடைய மக்கள் இயக்கத்துல நான் சொல்றது உறுப்பினர்கள் அல்ல, பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் மட்டும் 9.5 லட்சம் பேர். எவ்வளவு பேருக்கு? 9.5 லட்சம் பேர். இந்த 9.5 லட்சம் பேரை அப்படியே வந்து நாங்க எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்துல அப்சர்வ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறது. எல்லாவற்றையும் எல்லோரும் கொண்டு வரணும். ஏன்னா இவர்கள் எல்லாம் கடுமையாக வேலை செய்தவர்கள். தலைவர் வந்து ஒரு காலத்துல குருதியகம் நடத்து, படிப்பகம் நடத்து, பயிலகம் நடத்து, மக்களுக்கு சாப்பாடு போடு, இதெல்லாம் சொன்னவன அவருடைய சொன்ன சொல்லை கேட்டு இவர்களெல்லாம் மிக தெளிவாக இவர்களெல்லாம் பணி செய்தவர்கள். இவர்கள் எல்லாத்தையும் உள்ள கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கிறது. எல்லோருமே வந்து சேவை செய்யணும், நம்ம பொறுப்புக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு நிச்சயமாக உள்ளே வருகிறார்கள். அந்த பணி முடிந்து விட்டதான்னு கேட்டீங்கன்னா அது பணி முடியவில்லை, தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றது. மாவட்ட ரீதியான பொறுப்பாளர்கள், தொகுதி ரீதியான பொறுப்பாளர்கள், வட்ட ரீதியான பொறுப்பாளர்கள், இந்த பொறுப்பாளர்களுக்கான யாரெல்லாம் நியமிக்கலாம்ங்கிறது ஒரு கலந்தாலோசனை. நான் சொல்ற மாதிரி 9.5 லட்சம் பேரால வந்து இங்க நீங்க ஒரு அரசியல் கட்சியாக வரும்பொழுது அவ்வளவு பொசிஷன்ஸ் போட முடியாது, உங்களுக்கும் தெரியும். சில தௌசண்ட்ஸ் மட்டும் தான் போட முடியும். அந்த சில ஆயிரங்களை யாரெல்லாம் போடலாம், யாரெல்லாம் சரியாக இருப்பார்கள், யார் வந்து கள அரசியலுக்கு வந்தா நாளைக்கு எல்லா பிரச்சனையும் சந்திப்பாங்க, போலீஸ் பிரச்சனையும் சந்திப்பாங்க, பார்த்து பார்த்து. இன்னொன்னு, நீங்க பெண்களை அதிகமாக அதிகாரப்படுத்தும் கட்சியாக இருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் நீங்க வந்த பொறுப்புகள் பாருங்க, தலைவர் வந்திருக்காங்க, பொதுச்செயலாளர் உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு வந்த உறுப்பினர் சேர்க்கை அணியில தலைவராக நீங்க அவங்க வந்து விஜயலட்சுமி மேடம் இருக்காங்க, அப்புறம் யாஸ்மின் மேடம் இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகளை இங்க பார்த்திருப்பீங்க. இதே மாதிரி முக்கியமான பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்படும் பொழுது அதில் சமூக நீதியுடன் சேர்ந்து இந்த பாலின ரீதியாக யாரெல்லாம் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது நீங்க பார்ப்பீங்க. இப்ப பெண்களை அதிகாரப்படுத்தும் கட்சியாகத்தான் இருக்கிறது. இந்த அம்மா வந்து கொஞ்சம் காத்திருக்கலாம் அப்படிங்கறத என்னுடைய தனிப்பட்ட செய்தி. அவங்க வந்து ஏன்னா இன்னும் ஃபங்க்ஷனரிஸ் போட்டு முடியல, எந்த ஒரு நீங்க ஏன்னா போட போட உங்களுக்கு நீங்க வந்து அது லீக்டு நியூஸா கூட வந்துரும். இந்த மாவட்டத்தில் உங்களை போட்டிருக்காங்க, இந்த மாநிலத்தில் உங்களை போட்டிருக்காங்கன்னு தெரியும், வந்துரும். நாங்க ஃபுல்லா போட்டே முடிக்கல, லிஸ்ட் அவங்க கொஞ்சம் அவசரப்படாம இருந்திருக்கலாம் அப்படிங்கறதான் எங்களுடைய இது. அடுத்ததாக நீங்க வீடு கட்டி கொடுத்த கேட்டீங்க. அதாவது இன்னைக்கு நான் வந்து தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம், முன்னாடி வந்து குடிசை மாற்று வாரியமாக இருந்ததுல தொடர்ச்சியாக நான் மக்களுக்காக தொடர்ச்சியாக பணி செஞ்சிருக்கேன். நீங்க அந்த வீட்டோட சைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து 300 சதுரடி. நீங்க வந்து சுனாமி குடியிருப்புலாம் போய் பார்த்திருப்பீங்க, 310 சதுரடி. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை மாதிரி செயற்பாட்டெல்லாம் இருந்து நாங்கள் இதெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு, மக்களுக்கு வந்து இந்த வீட்டுல எப்படிங்க வசிப்பாங்க, கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணுங்க ஜாஸ்தி பண்ணுங்கன்னு 360ல இருந்து இப்பதான் 390 நோக்கி போயிட்டு இருக்கு. 400 சதுரடி கூட வரல. தமிழ்நாட்டு அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டீங்கன்னா, குடிசையில இருந்தாவே ஒரு 300 சதுரடியில இருக்க மாட்டானா அப்படிங்கிற பார்வை தான் அவர்களுக்கு தொடர்ச்சியா இருந்து கொண்டே இருக்கின்றது. இதுல இன்னைக்கு வந்து இந்த ஸ்கீம்ல பணம் எப்படி கேட்டீங்கன்னா, முன்னாடி ஒரு காலத்துல எப்படி கேட்டீங்கன்னா 50% மாநில அரசாங்கம், 40% வந்து மத்திய அரசாங்கம், 10% பெனிஃபிஷரி. ஒரு வீட்டோட விலை வந்து 60 லட்சம், 6 லட்சம்னா ஒரு 60,000 ரூபாய் யாரு பயனாளரோ அவர் வந்து மாசம் மாசம் இஎம்ஐலயோ இல்ல ஒன் டைம்ல கட்டலாம் அப்படிங்கிற ஸ்கீம் இருந்துச்சு. இன்னைக்கு வர ஸ்கீம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 40% வந்து பயனாளர் கட்டணும். சோ ஒரு 6 லட்சம் ரூபாய் வீடுன்னா 2,40,000 ரூபாய் வந்து பயனாளர் கட்டணுங்கிறதா இருக்கு. இதனால சில நேரங்களை நீங்க பார்த்திருக்கலாம், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்துல வீடு கட்டிட்டு மக்கள் போகாம இருக்காங்க. ஏங்க போகாம இருக்கீங்கன்னா, ஏங்க 2 லட்சம் ரூபாய் நாங்க கொடுத்து போகணும்னா எப்படிங்க போக முடியும் அப்படிங்கிற ஒரு சைடு. இன்னொரு தொகுப்பு வீடுகள் பார்த்திருப்பீங்க. இப்ப கூட சட்டமன்றத்துல காரசார விவாதம் நடந்தது. பிரதமர் வீடு கட்டும் திட்டம் சொல்லி சொல்றீங்க, அதுல வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காரசார விவாதம், அதுக்கு தங்கம் தென்னரசுல விளக்கம் எல்லாம் கொடுத்தாங்க. நீங்க அந்த வீட்டுல கூட பயனாளர் அதிகமாக போட வேண்டிய அவசியம் இருக்கிறதுன்னு யார் சொன்னாங்க? தங்கம் தென்னரசு சொன்னாரு. நீங்க அசால்ட்டா 2 லட்சம் கொடுத்துட்டு போயிருங்க, பயனாளர் எப்படிங்க அந்த வீட்டை கட்டுவான், அவன் 4 லட்சம் கை காசு போட்டு கட்டிட்டு இருக்கான், அதனாலதான் நாங்க கலைஞர் வீடு கட்டும் திட்டம் கொண்டு வரோம்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் இன்று தமிழ்நாட்டு அரசின் சார்பாக கட்டப்படும் வீடுகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நான் சொல்றேன். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டை கட்டி கொடுத்ததுல பயனாளர்கிட்ட ஏதாவது கேட்டாங்களா? கிடையாது. பயனாளர்கிட்ட பணம் வாங்கவில்லை. அவர் குடிசை வீட்டை, இன்னும் சொல்ல குடிசை கூட இடிந்திருந்த ஒரு வீட்டை மாற்றி இன்று ஒரு மனையாக கட்டி இன்னைக்கு ஒரு வீடை கட்டி கொடுத்துருக்காங்க. அது அவங்களால என்ன முடியுமோ கை காசை போட்டு மக்கள் இயக்கத்துல இருந்த நிர்வாகிகள் மூலியமா கை காசை போட்டு என்ன பண்ண முடியுமோ பண்ணிருக்காங்க. பயனாளர் இது வரைக்கும் எந்த குறையும் சொல்லல. பயனாளர் வந்து பார்த்துட்டு என்ன சொல்றாரு, ரொம்ப சந்தோஷங்க, ஒரு மக்கள் இயக்கமாக இருந்து எங்களுக்கு இந்த பணி செஞ்சு கொடுத்திருக்கேன், ரொம்ப சந்தோஷம். வீடே இல்லாம இருந்த, இன்னும் சொல்ல போனா மோசமான இடத்துல இருந்து நான் அவர் அடுத்த நிலைக்கு வந்திருக்கேன், அதற்கு எனக்கு மக்கள் இயக்கமாக இது ஒரு அரசாங்கம் செய்த பணி அல்ல. உங்களோட முதல் அறிக்கையில நீங்க பார்த்திருப்பீங்க, முதல் அறிக்கையில சொன்ன முதல் விஷயமே இதுதான். ஒரு என்ஜிஓ மாதிரி நம்ம வந்து பெர்ஃபார்ம் பண்ணும்போது, ஒரு என்ஜிஓ மாதிரி செயல்படும் பொழுது இந்த விஷயங்களை எங்களால் ஒரு 10 வீடு கட்டி கொடுக்க முடியும். மக்கள் இயக்கம் எல்லாம் சேர்ந்தாங்கன்னா ஒரு 1000 வீடு வரைக்கும் கூட கட்டி கொடுப்பாங்க. ஆனா இங்க லட்சக்கணக்கான மக்கள் இன்னும் குடிசையில் தங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மாற்று வீடுகள் கட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது, தரமான வீடுகள் கட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது, இன்னும் அதிகமான பரப்பில் கட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதெல்லாம் செய்யணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இந்த அரசியல் கட்சியோட பயணத்தையே நாங்கள் பிரவேசத்தையும் மேற்கொள்றோம். இதுதான் அதற்கான வேறுபாடு. அதனால விமர்சிக்கிறவங்க சில பேர் ஒரு நோக்கத்தோட விமர்சிக்கிறாங்கன்னா, நாங்க ஏன்னா பயனாளர் வந்து விமர்சிச்சிருந்தாரு, ஏங்க இந்த வீடு என்னங்க இவ்வளவு குட்டியா கட்டி கொடுத்துருக்கீங்க, இதுல எப்படிங்க இருக்கணும்னு சொல்லி அவர் மனமும் வந்து மிக்க மன மகிழ்ச்சியோட உள்ள போகிறார். மக்கள் இயக்கத்தை கட்டி கொடுத்தா அவர் மன மகிழ்ச்சியோட இருக்கிறார்கள். இதை எடுத்து வீடியோ போடுறவங்க செய்திகளாக மாற்றவர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. அதை தாண்டி இதை சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
இதுவரை எங்களோட எனது கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.